NEETHIYAI THEDI YouTube channel நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
நேயர்களே, இன்றைய தலைப்பு தமிழ்நாடு காவல்துறை எப்படி உள்ளது என்ற தலைப்பை பற்றி பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் மாநில தலைவர் நா. மாணிக்கம் அவர்கள் சட்ட சங்கதிகளை சொல்ல வந்திருக்காங்க. ஐயா, உங்களுக்கு தற்சமயம் காவல் நிலையத்தில் காவலர்களுக்கு ஏற்படுகின்ற ஒரு திருப்பூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு படுகொலை, காவலருடைய படுகொலை சம்பந்தமாக தான் உங்களை நாங்கள் பேட்டி எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாங்க ஐயா, அவசர அழைப்பு வந்ததாக திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற குடிமங்கலம் காவல் நிலையத்தை சேர்ந்த எஸ்எஸ்ஐ சண்முக சுந்தரம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காருங்க ஐயா. இது சம்பந்தமாக உங்கள் பாதிக்கப்பட்டோர் கழகத்தினுடைய நிலைப்பாடு என்னங்க ஐயா?
எஸ்.எஸ். சண்முகசுந்தரம் படுகொலை செய்யப்பட்டது வருந்தத்தக்க விஷயம். ஒரு காவல் நிலையத்தில் குறைந்தபட்சம் 50 காவலர்களாக செயல்பட்டிருக்க வேண்டும். அதில் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், எழுத்தர், ஹெட் கான்ஸ்டபிள் மற்றும் பாரா இருப்பவர் மற்றும் செயல்பாட்டுக்குரியவர்கள். ஆனால் குறைந்தபட்சம் தற்போதைய காவல் நிலையங்களே 20 காவலர்கள் கூட இருக்க வாய்ப்பில்லாமல் உள்ளது. அவர்களும் பல பணிகளுக்காக பிரிக்கப்படுகிறார்கள். 100இலிருந்து ஒரு அழைப்பு வந்தது. ஒரு எஸ்எஸ்ஐ அந்த இடத்திற்கு செல்லுகிறார் தனி மனிதனாக. அதுவே முதலில் சரியாக இல்லை. குறைந்தபட்சம் இரு நபர்களாவது சென்றிருக்க வேண்டும். அவர் தற்காத்துக் கொள்ள வாய்ப்பு இருந்திருக்கும். இன்றைய நிலை, இன்றைய தமிழ்நாடு எல்லா விதமான மது போதைகளில் தாயகமாக தெரிவதாக தெரிகிறது. எல்லா விதமான குற்றங்களுக்கும் மதுவே பிரதானமாகவும் உள்ளது. காவலர்களை இதை கட்டுப்படுத்த காவலர்கள் கைகள் கட்டப்பட்டுள்ளதாகவே தெரிகிறது. அரசாங்கத்தின் ஏவலர்களாக காவல்துறையின் உயர்மட்ட அதிகாரிகளும் உயர்மட்ட அதிகாரிகளின் அடிமைகளாக கீழ்நிலை அலுவலர்களும் இன்று செயல்படுகின்றார்கள்.
தற்காலிகமாக சுந்தரேசன் என்ற டிஎஸ்பி காவல்துறையில் உள்ள நிலைமைகளை விளக்கி கூறினார். அவருடைய பேட்டியில் நமக்கு காவல்துறையின் நிலைப்பாடு என்ன என்பதும் புரிந்தது. அவர்கள் மன இறுக்கத்திலும் உள்ளார்கள். காவலர்கள் பணிச்சுமையும் ஒரு காரணமாக உள்ளது. அவர்களுடைய முறைகேடான சில விஷயங்களுக்கு பணிச்சுமையும் ஒரு காரணமாக உள்ளது. ஆகையால் காவலர்களை காவல் நிலையங்களில் பெருக்கம் இருக்க வேண்டும், கூடுதலாக காவலர் இருக்க வேண்டும், பணிச்சுமையும் அவர்களுக்கு குறைபாடு இருக்க வேண்டும். அரசாங்கம் அவர்களுக்கு நற்சிந்தனைகளையும் சட்டம் சம்பந்தமான விஷயங்களையும் அவர்களுக்கு போதிக்க வேண்டும். மக்கள் நல்லுறவு சம்பந்தமாக அவர்களை தகுந்த ஆலோசனைகள் அரசாங்கமும் வழங்க வேண்டும். அவர் மக்களிடம் பழகும் முறையை இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறைக்கு கண்டிப்பாக போதனை செய்ய வேண்டும். மக்களை அடக்கி ஆளும் அலுவலர்களாகவே காவல்துறை பெரும்பாலும் செயல்படுகிறது. அதற்கு ஒரு உதாரணம், திருவள்ளூர் மாவட்டம் கே சத்திரம் காவல் நிலையத்திலே 3 பெண்கள், அதில் ஒரு கர்ப்பிணி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்றார். அங்கு இருந்த காவலர் மூவரையும் மது போதையில் வெறித்தனமாக தாக்கியுள்ளார். இது காவல் நிலையங்களில் நடக்கும் அவலங்களை காட்டுகிறது. இந்த அவலங்களுக்கு மூல காரணம் மது, பணிச்சுமை, அவர்களுக்கு முறையான மக்கள் நல்லுறவு பயிற்சியின்மை. தற்கால சூழ்நிலையில் காவல் அலுவலர்கள் அடிமைகளாகவே வேலை செய்கிறார்கள். மேலதிகாரிகள் அரசன் ஏவலர்களாக வேலை செய்கிறார்கள். அந்த துறைக்கு அமைச்சராக இருக்கும் முதலமைச்சர் இதை கவனிப்பதாகவே தெரியவில்லை. ஆகையினால் தமிழ்நாடு காவல்துறையில் சீர்திருத்தம் செய்ய வேண்டும். சட்டம் சம்பந்தமான விழிப்புணர்வு அவர்களுக்கு முதன்மையாக தர வேண்டும். மக்கள் நல்லுறவில் அவர்கள் கவனம் செலுத்த வகையில் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு போதுமான மன இறுக்கத்தை குறைப்பதற்கான வழிவகைகளை அரசு ஏற்படுத்த வேண்டும்.
ஐயா, இப்போ வந்து நீங்கள் பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் மாநில தலைவராக இருக்கீங்க. இப்போது மாநில காவல் அமைச்சகத்துக்கு கடிதம் ஏதாவது எழுதி இது போன்ற பிரச்சனைகள் இனி வரும் காலங்களில் நடக்காத அளவுக்கு கடிதங்கள் ஏதாவது எழுதுவதற்கு நீங்கள் வந்து உத்தேசித்து இருக்கீங்களா? அதே போல் நம்ம இது போன்ற காவலர்கள் தனியாக வந்து நடத்தி, அதாவது ஒரு பொதுமக்களுக்குள்ள ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்காக அங்கே அசம்பாவிதம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர் அந்த காவலர், அதாவது அந்த குடிமங்கலம் காவல் நிலையத்தை சேர்ந்த எஸ்எஸ்ஐ சண்முக சுந்தரம் அவர்கள் வந்து சென்றிருக்கிறாரு. படுகொலையும் இன்றைக்கு அவர் வந்து கொலை உண்டிருக்கிறாரு. இதற்கு காரணமாக நீங்கள் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு தனிநபராக போயிருக்காரு, மக்களுக்காக பாதுகாப்பு கொடுக்க சென்றவரே அவருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்றத நீங்கள் வந்து முன் வச்சிருக்கீங்க. இப்போ பாதிக்கப்பட்டோர் கழகம் சார்பாக இப்போ இது போன்ற பிரச்சனைகள் நடக்காத இருப்பதற்கு சட்ட வழிகள் ஏதாவது நீங்கள் நடவடிக்கை ஏதாவது எடுக்க போறீங்களா ஐயா?
தமிழ்நாடு காவல்துறை என்பது உலகத்தின் சிறந்த ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாதது என்று பெயர் பெற்றது. தற்காலிகமாக தமிழ்நாடு காவல்துறை அந்த நிலையிலிருந்து தகுதி குறைபாடு செய்கிறது. நான் இப்போது தலைவராக உள்ள பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் முன்னாள் தலைவர் செந்தமிழ்கையார் இருக்கும்போது இந்த சுமைகளை காவல்துறையிலிருந்து குறைப்பதற்காக மக்கள் காவல் நிலையம் என்ற ஒரு அமைப்பை சென்னை வேளச்சேரியில் ஏற்படுத்தினார். அதற்கு அரசாங்கம் முறையான ஒத்துழைப்பு தரவில்லை. ஒத்துழைப்பு தராமல் இருந்தாலும் பரவாயில்லை, மக்கள் காவல் நிலையம் ஏற்படுத்த எங்கள் மீது அவர்கள் நடவடிக்கை எடுத்தார்கள். அதனால் அது தொடராமல் போய்விட்டது. இந்த காவல் நிலையத்தை, இந்த காவலர்களின் நிலை குறித்தும் நாங்கள் உயர் அதிகாரிகளுக்கு மனுவாகவும் தரவும் இருக்கின்றோம். வருங்காலத்தில் இவற்றை குறைப்பதற்காக காவல்துறையின் உயர் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரியும் அமைச்சரும் இதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், கண்டிப்பாக எடுக்க வேண்டும். ஏனெனில் எந்த துறை வேண்டுமானாலும் ஓரிரு நாட்கள் இயங்கவில்லை, ஒரு வாரம் இயங்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. காவல்துறை என்பது ஒரு நாள் இயங்கவில்லை என்றால் மக்கள் பாதுகாப்புக்கு எதுவுமே இல்லை. ஆகையினால் கண்டிப்பாக காவல்துறையை மேம்படுத்த எங்களால் முயன்ற ஆலோசனையை செந்தமிழ்கையார் எங்கள் முன்னாள் தலைவர் ஏற்கனவே உயர் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியுள்ளார், எழுதியுள்ளார். அதே வழியில் நாங்களும் செயல்படுவோம்.
சரிங்க ஐயா, இப்போ உங்களுடைய முடிவான கருத்தை வந்து பதிவிட்டிருக்கீங்க. உங்களுடைய அந்த முடிவினை அரசாங்கத்திற்கு இந்த காணொளி மூலமாக நாங்கள் தெரிவிக்கிறோம். மக்களுக்கும் மக்களை பாதுகாக்கின்ற காவல்துறையினருக்கும் நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்க என்ற கருத்தையும், அதே போல மக்கள் காவல் நிலையம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்திய நமது செந்தமிழ்கிழார் வழியில் மீண்டும் மக்கள் காவல் நிலையம் திறந்து சீர்மிகு அந்த செயல்பாடுகளை செய்ய நீங்க முன்வருவீங்களா ஐயா?
அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுத்தால் அதை செயல்படுத்த நாங்கள் தயாராக உள்ளோம்.
நன்றிங்க ஐயா, நன்றிங்க. இவ்வளவு நேரம் நம்ம அந்த படுகொலை செய்யப்பட்ட எஸ்எஸ்ஐ சண்முக சுந்தரம் அவர்களுடைய நிலை குறித்து இந்த காணொலிக்கு பேட்டி அளித்தமைக்கு மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி, மிக்க நன்றி.